Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை மூலமாக பத்திரப்பதிவு மற்றும் patta name transfer இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு புதிய வசதி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதம் தான் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அதற்கான செய்தி வெளியீடு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது முதலில் வருவோருக்கு முதலில் சேவை அப்படிங்கிற இந்த புதிய திட்டம் மூலமாக நிறைய பேருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சரி, அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸ் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் செய்தி வெளியீடு எண் 803. வெளியிட்ட தேதி நேற்றைய தினம் தான் வெளியிட்டிருக்காங்க, 17/6/2024. சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நில உடைமை ஆவணங்கள் கணினிப்படுத்தப்பட்டு தமிழ் நிலம் என்னும் இணையம் சார்ந்த மென்பொருள் மூலமாக இணையவழி patta மாறுதல் ஆணைகள் வருவாய்த்துறை அலுவலரால் பிறப்பிக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பொதுமக்கள் தங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்திலோ அல்லது இணைய வழியில் இ சர்வீசஸ் வெப்சைட் ஒன்று இருக்குது என்ற இணைய முகவரியில் patta மாற்றம் கோரி விண்ணப்பம் செய்து patta மாறுதல் உத்தரவுகளை பெற்று வருகின்றனர். இதில் patta மாறுதல் கோரும் மனுவின் மீதான நடவடிக்கையானது குறுஞ்செய்தி மூலம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த இ சர்வீசஸ் அப்படிங்கிற வெப்சைட் பிளஸ் தமிழ் நிலம் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக நம்ம patta நேம் டிரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது அதற்கான SMS வந்துடும் அப்ளிகேண்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே. ஸோ மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்க பாருங்க. patta மாற்றம் கோரும் மனுக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து உட்பிரிவுடன் கூடிய patta மாற்றம், மற்றொன்று உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம். ஸோ உட்பிரிவுடன் கூடிய patta மாற்றம்னா என்னது? சப்டிவிஷன் பண்ணுறது. இப்போ ஒரு சர்வே நம்பர் இருக்குது, 51 அப்படின்னு இருக்கு. அதில் ஒரு ஏக்கர் இருக்குது அப்படின்னா அதில் பாதி வந்து விற்கிறாங்க அப்படின்னா சப்டிவிஷன் பண்ணுவாங்க. அப்போ 51/1 50 சென்ட்டு, 51/2 இன்னொரு 50 சென்ட், அப்படி உட்பிரிவு பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து உட்பிரிவுடன் கூடிய patta மாற்றம். மற்றொன்று உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம். ஸோ உட்பிரிவுலாம் கிடையாது, டைரெக்டாக அப்படியே என்ன லேண்ட் இருக்குது, என்ன அளவுகள் இருக்கோ அதை அப்படியே இன்னொருத்தர் பேருக்கு பத்திரம் மாற்றி கொடுக்குறது. ஸோ அப்படி மாற்றி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பட்டாவில் அவங்களுடைய பெயர் மாறிடும். இதன்படி உட்பிரிவுடன் கூடிய patta மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கும் உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கும் தனித்தனியே வரிசை எண் வழங்கப்பட்டு அவற்றின் மீது உரிய கால அளவில் ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு வருகிறது. இவ்வரசு பொறுப்பேற்றது முதல் 3 ஆண்டுகளில் இணைய வழியில் 81.76 லட்சம் patta மாறுதல் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. பொதுமக்களுக்கு இச்சேவைகளை கூடுதலான வெளிப்படைத்தன்மையுடன் விரைந்து வழங்க ஏதுவாக விண்ணப்பங்களை பெற்ற வரிசைப்படி தீர்வு செய்யும் நடைமுறை 4/6/2024 முதல் உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது சப்டிவிஷன் பண்ணாமல் டைரக்டாக அப்படியே வந்து என்ன அளவு இருக்கோ அதை இன்னொருத்தர் பேருக்கு மாற்றி ஒரு பத்திரம் பதிவு பண்ணுறதுக்கு அந்த வரிசைப்படி தான், அதாவது முதலில் வருவதற்கு முதலில் சேவை அப்படிங்கிற அந்த வரிசை எண் படி தான் வந்து patta மாற்றம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நடைமுறை பாருங்க 4/6/2024 இருந்து அமலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றம் கோரும் விண்ணப்பங்களில் முதலில் வருவோருக்கு முதலில் சேவை என்ற நடைமுறையில் 4/6/2024 முதல் 16/6/2024 வரை 15,484 பட்டா மாற்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்ற விண்ணப்பங்களில் முதலில் வருவோருக்கு முதலில் சேவை என்ற நடைமுறை விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளது. அதாவது இந்த வரிசை எண்படி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, வரிசை எண்படி நம்மளுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறது. இப்போதைக்கு எந்த சிஸ்டத்துக்கு நடைமுறையில் இருக்கு அப்படின்னா உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றம் அதுக்கு வந்து நடைமுறையில் இருக்குது. உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்ற அப்ளிகேஷன் அந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முதலில் வருவதற்கு முதலில் சேவை கூடிய விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இரண்டு வகையான விண்ணப்பங்களுக்கும் ஒரே வரிசை எண் வழங்கப்படுகிறது என்ற செய்தி தவறானதாகும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஸோ இது வந்து பதிவுத்துறை சார்பாக வெளியிட்டுள்ள ஒரு செய்தி வெளியீடு. முதலில் வருவோருக்கு முதலில் சேவை அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சப்டிவிஷன் பண்ணாமல் அப்படியே வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அது அந்த சிஸ்டத்துக்கு மட்டும்தான் எனேபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவங்க மேனுவலாக எதுவுமே அதில் போய் கை வைக்க போகிறது கிடையாது, சப்டிவிஷன் பண்ணாமல் பட்டா மாற்றுறதுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வரிசை எண்படி தான் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்ச நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.